இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா பாத்திமா காலேஜுக்கு பக்கத்தில் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோடு வந்துடும் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒரு இண்டியன் டாய்லெட் இருக்குது ஃபுல் அண்ட் ஃபுல் கப்போர்டு ஒர்க் இருக்குது வீட்டில் தனி வீடு வாடகை வந்து பன்னெண்டாயிரூவா அட்வான்ஸ் வந்து அறுபதாயிரரூபா கார் பார்க்கிங் இருக்குது பாத்திமா காலேஜுக்கு பக்கத்துல இருக்கு பெட்ரோல் சர்ச் வந்து நூறு ரூபா வாங்குவோம் கமிஷன் அரை மாதம் வாடகை வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல்